எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். செம்மணி புதைக்குழியிலிருந்து மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கு. பச்சிளங்குழந்தைகள் எலும்புக்கூடுகள் உட்பட 94ல இருந்து 98க்கு உட்பட்ட காலப்பகுதியில் சந்திரிகாவுண்ட ஆட்சி காலத்தில் 600க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த காணாமலாக்கப்பட்ட இளைஞர்கள், பெண்கள், தமிழ் பெண்கள் எல்லாருமே இந்த புதைகுழிக்குள்ள, இந்த இராணுவ முகாமுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்க கூடும் என்று சொல்லப்படுகிறது. பெண்களை எல்லாம் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி துண்டு துண்டா வெட்டி, அந்த கழிசடைகள் துண்டு துண்டா வெட்டி புதைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருந்த காலப்பகுதியில நீலன் திருச்செல்வம், லக்ஷ்மண் கதிராமர்கள் போன்றவர்கள் சந்திரிகா அம்மையார் சேலையை பிடிச்சு கொண்டு சுத்தி கொண்டிருந்தாங்க. இவங்களைத்தான் எங்களுக்கு ஜனநாயகவாதிகள் என்று இன்றைக்கு கொழும்புல இருக்கிற லிபரல் கூட்டம் அடையாளப்படுத்துது. இந்த நீலன் திருச்செல்வம், லக்ஷ்மண் கதிராமருக்காக தமிழர்கள் கண்ணீர் சிந்த வேண்டும், அந்த அறிவுஜீவிகளை தமிழர்கள் போற்ற வேண்டும் என்று சிங்களம் எங்களுக்கு பாடம் எடுக்குது. ஆனா இந்த கழிசடைகள் 600க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்களும் பெண்களும் காணாமலாக்கப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட போது வாய் பொத்தி மௌனிகளாக இருந்தார். அவங்களுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்த வேண்டுமா? அவர்களுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்த வேண்டுமா? அறிவுஜீவி அறிவுஜீவி என்று சொல்லி இவங்க கொழும்புல குந்தி கொண்டிருந்து எங்கட சனத்தின் சாவ வேடிக்கை பார்த்ததோடு மட்டுமில்லாமல் அதுக்கு காரணமாயிருந்த சிங்கள அரசுக்கு வெள்ளை அடிக்கிற வேலையையும் செய்தான் இந்த நீலன் திருச்செல்வம், லக்ஷ்மண் கதிராமர் போன்ற துரோகிகள். அவங்களுக்கு இன்றைக்கு கொழும்புல லிபரல் கூட்டம் ஒன்று சுமந்திரன் உட்பட கண்ணீர் சிந்துகிறார்கள். அடே அப்படி நாங்க காணாமலாக்கப்பட்டு செம்மணியில புதைக்கப்பட்டு துண்டு துண்டா வெட்டப்பட்டு புதைக்கப்பட்டு இருக்கிற தமிழர்கள், அவர்களுக்கு யாரடா கண்ணீர் சிந்துவார்கள்? எப்போதும் மறந்து விடாதீர்கள். இங்க கொழும்புல இருந்து கொண்டு ஆயுதம் ஏந்தாமல் அரசியல் தீர்வு தருகிறோம், அரசியல் தீர்வு பெற்று தருகிறோம் என்று எங்கட போராட்டத்துக்கு எதிராக செயல்பட்ட நீலன் திருச்செல்வம் வகையறாக்கள் கூட சந்திரிகா அரசு செய்த பச்சை படுகொலைகளுக்கு உடந்தையாக இருந்த குற்றவாளிகள், போர் குற்றவாளிகள் என்பதை மறந்து விடாதீர்கள். அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கண்ணீர் சிந்த முடியாது. இத்தனை வருடம் கழித்தும் இன்றும் எலும்பு கூடுகளாக மீட்டெடுக்கப்படுகிற அந்த புதைகுழியிலிருந்து மீட்டெடுக்கப்படுகிற மினத்தின் அந்த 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 உடல்களின் மிச்சம் நீதி கோரிக்கொண்டுதான் இருக்கு, நீதி கோரிக்கொண்டுதான் இருக்கு.